இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, 35 வயசுக்கு அப்புறம் பீப்புள் சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுறாங்களே, அவங்க என்னென்னலாம் பிரச்சனை சந்திப்பாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களோட டுவெண்ட்டீஸில் இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை எப்படி அவாய்ட் பண்ணலாம் உங்களை 30 45 வர சொல்லோ அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ நான் ஒரு 89 பார்ன், இப்போ வயசு 37 ரன்னிங், 36 முடிஞ்சு 12 வருஷமாக ஐடி ஃபீல்டில் இருக்கேன், ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பராக. ஒரு லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக ஏன்டா இந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணிட்டோமோன்னு கண்டிப்பாக ரெக்ரெட் பண்ணியிருக்கேன் நிறைய முறை. ஏன்னா இந்த ஃபீல்ட் வந்து பணத்தை தாண்டி உங்களோட எஃபர்ட் வந்து நிறைய போட வேண்டியது இருக்குது. டெய்லியும் படிக்கணும், ரொம்ப அந்த ஒரு ஃபுல் ஃபோக்கஸில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த லெவலில் போக முடியும். அப்படி இல்லைன்னா இருக்கிற லெவலில் தான் இருந்துகிட்ருப்போம். ஆல்ரெடி என்ன லேர்ன் பண்ணி இருக்கோமோ அதை வச்சு தான் வாழ்க்கை ஓடிட்டுருக்கோம். இந்த ஏஐ வந்ததுக்கப்புறம் பொதுவாக ஜென்சி பசங்க ரொம்ப உண்மையில நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு விஷயத்துக்கு சீக்கிரம் அடாப்ட் ஆகிடுறாங்க. அவங்களோட லேர்னிங்கை வந்து 10x அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக யூஸ்வலாக இப்போ எதனா டாஸ்க் கொடுத்தாங்கன்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ் டாஸ்க் கொடுத்தாங்கன்னா யூஸ்வலாக ஒன் வீக் எடுத்து, என்னோடய ஏஜில் இருக்க கேட்டகரி இருக்கிற பீப்புள் வந்து ஒன் வீக் எடுத்துப்பாங்க. ஆனால் இவங்க ஒரே நாளில் முடிச்சிடுறாங்க. அப்புறம் ஏஐ வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஈக்குவல். ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஒரு 10 to 20 years of experience பீப்புளை இந்த ஏஐ வந்து ஒரு பெஸ்ட்டு கமாண்ட், ஒரு பெஸ்ட்டு ப்ராம்ப்ட் வந்து பீட் பண்ணிவிடும். அதுவும் இல்லாமல் ஜென்சி பீப்புள் ப்ராம்ப்டில் செமையாக இருப்பாங்க. ஏன்னா they are very good at prompting. கண்டிப்பாக அவங்கள அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. விளையாட்டு டைமில் கரெக்டாக விளையாடுவாங்க, ஃபேமிலி டைமில் ஃபேமிலி பார்த்துப்பாங்க, ஒர்க் டைமில் கண்டிப்பாக ஒர்க்கை பார்த்துப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி எல்லாத்தையும் ப்ரியாரிட்டிஸ் பண்ணணும்னு இந்த ஏஜ்லேயே தெரிஞ்சிருக்காங்க மோஸ்ட் ஆஃப் the people நான் பார்த்ததில்ல. So that is well and good. நாங்கள் அப்படி இல்லை, வேலை வேலை, அந்த வேலையும் ஒழுங்காக பண்ணுறதில்ல இந்த சென்ஸ் நிறைய ப்ரியாரிட்டிஸ் மாறுது. ஸோ வேலை இனிஷியலாக வேலை கிடைக்கிறதே கஷ்டம். அதுக்கப்புறம் சர்வைவல் வந்து இப்போ ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இந்த ஏஜ் வந்ததுக்கப்புறம் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், வீடு, ஃபேமிலி, ஹெல்த்து, அது ஒரு பக்கம் பயம், எப்படி நம்ம மூவ் ஆன் பண்ண போகிறோம், ஒரு பக்கம் ஃபினான்ஷியல் ப்ரெஷர், ஹோம் லோன் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ஃபினான்ஷியல் ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் என்னன்னா ஒரு லைஃப் ஸ்கில்லை லேர்ன் பண்ணுறது தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் லைஃப் ஸ்கில்லை லேர்ன் பண்ணிக்கணும். பர்டிகுலராக பீப்புள் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க. இது எல்லாருக்கும் நடக்குமானா நடக்காது.
சில பீப்புள் ரொம்ப டெக்கியாக இருப்பாங்க. இனிஷியல் டேஸ்லேருந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது 35 45லாம். ஆனால் ஆஃப் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து இது கஷ்டம்தான் ஆக்சுவலாக. ஸோ வெள்ளிக்கிழமைனா ஜாலியாக இருப்பாங்க, ஸ்கூல் பசங்க எப்படி இருப்பாங்க, அதே தாட் ப்ராசஸ் தான் சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுறவங்களும். வீக்கெண்ட் ஆனால் ஜாலியாக இருப்பாங்க. சண்டே ஆனால் வந்து ஈவினிங் ஆனால் என்னடா நாளைக்கு ஆஃபீஸ் போகணுமா, மீட்டிங் இருக்கும், இவன் எதை கேட்பான், அவன் அதை கேட்பான், பக்கு வந்துச்சு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, ப்ரொடக்ஷனை மூவ் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, 24/7 சப்போர்ட் பண்ணணும். ஆக்சுவலாக எல்லாரும் இந்த செக்டாரில் ஒரே மாதிரி சேலரி வாங்குறது கிடையாது. ஒரு 3 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளும் இன்றைக்கி வாங்குகிற சேலரி ஒன்று தான், 20 years of experience IT people வாங்குறது ஒன்று தான். ஆக்சுவலாக நிறைய பேர் நினைக்கிறாங்க ஐடினாலே எல்லோரும் அதிகமாக சம்பாதிப்பாங்க. பட் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு திறமை இருக்கா, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிக்கலாம். இல்லைனா ஒரே கம்பெனியில் உட்காந்துட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறது, வெளியே போனால் அடாப்டபிலிட்டியே நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்து வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இன்சிடென்ட் லைஃப்பில் நடக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி வெளியே வரத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். பட் வேறு வழியே கிடையாது. அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணிட்டோம், சர்வைவலுக்காக கொஞ்ச நாள் இருந்தே ஆகணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லோன்லாம் முடிஞ்சு, இல்லை உங்களுக்கு நீங்கள் ஒரு புது ஸ்கில்லை கற்றுக்கிட்டு அந்த ஸ்கில் மூலியம் மணி ஜென்ரேட் பண்ணி அது செட்டில் டவுன் ஆகிறதுக்கு நிறைய நாட்கள் எடுக்கும். பட் எல்லாருக்கும் இதான் ரீசன் ஐடி பீப்புள் இருக்கிறவங்க ஏன் விவசாயத்துக்கு வராங்கன்னா, ஒன்று வந்து ஹெல்த்து எவ்வளோ முக்கியம் தெரிஞ்சிட்ருக்கும் பை the time. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வேறு எந்த ஸ்கில்லும் தெரியாது ஆக்சுவலாக ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. Most of the people maybe சில பேர் வந்து அவங்க born with some skills or by learn அவங்க ஒரு விஷயத்தை சீக்கிரம் அடாப்ட் பண்ணிப்பாங்க. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. But most of the people இந்த ஐடியை தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தெரியாது. இதை வச்சு தான் இப்போ ரன் பண்ணுவாங்க. பட் எல்லாருக்கும் பேக் ஆஃப் the மைண்டில் வந்து இதை விட்டு எப்படா வெளியே வர போகிறோம் தான் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 70% வச்சுங்களேன். ஆனால் சில சுச்சுவேஷனால அவங்க ஸ்டிக் ஆன் டு that ஜாபில் இருக்கணும், வேறு வழியே இல்லை. ஸோ என்னோடய ஆதங்கத்தை எல்லாமே அப்படியே கொட்டிட்டேன் இந்த வீடியோவில். நான் ஆக்சுவலாக தமிழில் இங்கிலீஷில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன் இதே வீடியோ. ஆனால் ரொம்ப டீப்பாக பேச முடியல. மதர் டங்கில் நம்ம தாய்மொழியில் பேசுகிறப்ப நிறைய அந்த ஒரு எமோஷன்ஸோடு ஷேர் பண்ணுவோம்ல, அதான் அதனோட பியூட்டியே. ஃபைன். நீங்கள் உங்களுக்கு என்ன வயசு, நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்களா, அதை கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Thank you so much. Bye.